இந்தியா என்ன சாதிச்சாலும் உடனே இதை ஃபாரினர்ஸ்க்கு கொடுத்துருவோம், இதனால தான்ப்பா அப்படின்னு சொல்லி. So it was very interesting to watch. Indian team அவங்களோட ஏ கேம் கொடுத்துருக்காங்கிறத விட இந்த வெற்றிக்கு வேற எதுவும் காரணம். செகண்ட் அண்ட் தேர்ட் மேட்ச்ல Joe Root க்கு ஒரு பெரிய ரோல், அதை நீங்க வந்து அவ்வளவு ஈஸியா இடம் போட்டாங்க. ஏன்னா பேஸ் பால் பேஸ் பால் வர்றவங்க எல்லாம் வீசுற இடத்துல வந்து Joe Root is only person who watches the balls at Rohit Sharma வை வந்து நான் தான் சொல்வேன். சரி, Rohit Sharma நேற்று அவுட் ஆன ரீசன் என்ன? நான் என்னுடைய பெஸ்ட் கேம் ஆடல, நான் பொறுமையா ஆடினேன், என்னால அப்படிலாம் முடியாது பண்ண சொல்ல முடியாது. Jos Buttler what did so தேவைன்னா நீங்க பொறுமையான கேம் ஆடணும். Rohit Sharma நிதானமா ஆட நினைத்தது பாராட்டுக்குரிய விஷயம். பட் அந்த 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 shot selection was very bad, பயங்கர டபுள் மைண்டட். Shubman Gill நான் கலாச்ச பிளேயர், இப்ப கூட அவரை பத்தி நான் கலாச்ச ஷார்ட் வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. ஆனா அவர் நேத்து ஆடின கேம் எனக்கு பிடிச்சிருந்தது. ரொம்ப அழகா டிஃபென்ஸ் ஆடினாரு, பேட் பால்ஸ பனிஷ் பண்ணாரு. அந்த பக்கம் ஜோஸ் Buttler ஆடின ஆட்டது இந்த பக்கம் Shubman Gill ஆடினார். ஸோ ஸ்ரேயஸ் ஐயர் பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே வந்து அவர் இப்பவே நான் சொன்னேன் சூப்பரா ஆடுவார் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். ஆனா நேத்து அவர் ஆடின கேம் வந்து very happy to see Shreyas Iyer doing such wonderful. எக்ஸ்பெரிமெண்டே பண்ணாம டைரக்டா டெபியூல நீங்க சிடில கொண்டு போய் இறக்க முடியாது ஹர்ஷித் ராணா. ஸோ அதனால ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிருக்காங்க தான் எனக்கு தோணுதே தவிர டெஃபினட்டா ஹர்ஷதீப்பை உட்கார வைக்கிறதுக்கான முயற்சியா இது இருக்காது. இருந்தால் அது மிகப்பெரிய தவறு. கேமுக்கு Gambhir மட்டும் இல்ல, கோலி முதற்கொண்டு Rohit முதற்கொண்டு இந்தியா ஜெயிக்கணுன்ற ஃபோக்கஸ் பண்றதுதான் நம்ம நாட்டுக்கு ரொம்ப நல்லதா.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். India versus England first O D I complete ஆயிருக்கு. ஸோ இந்த மேட்ச் எப்படி அமைஞ்சது அப்படிங்கிறத பத்தி நம்மள்ட்ட டீட்டெயிலாக பேசுறதுக்காக கிரிக்கெட் அனலிஸ்ட் வெங்கட் பிரசாத் சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
இங்கிலாந்து அணியை பொறுத்த வரைக்கும் உங்க பேஸ்பால் அப்படிங்கிறத எடுத்துட்டு வரும்போது அவங்களால அடிக்க முடிஞ்சும் ஏன் அடிக்க முடியல சார் இந்த மாதிரி ஸ்கோர்ஸ்லாம்?
ஃபோர் ஜீரோ அப்படின்னு முன்றே கணித்தார் வெங்கட் பிரசாத்னு ஒரு ஷார்ட்ஸ் போடுவீங்கன்னு எதிர்பார்த்தேன் நான். நம்ம டி டுவெண்ட்டி ஆரம்பிக்கும் போதே சொன்னோம் ஃபோர் ஜீரோ தான், அதுக்கு கீழே போகாது. ஒஸ்ட் கேஸ் த்ரீ டூன்னு சும்மா அதுவும் ஒரு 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 இதுக்காக சொன்னேன், ஒரு பதிலுக்காக சொன்னேன் தவிர ஃபோர் ஜீரோ ஃபோர் ஜீரோ திருப்பி திருப்பி சொன்னேன். மூணாவது டி டுவெண்ட்டி தோத்ததுக்கு அப்புறமும் ஆஹ் வாங்குற நாலு அடிக்கு ஒரு அடி காலில் விழுந்துச்சு அப்படின்னு வடிவேலு சார் சொன்ன மாதிரி ஃபோர் ஒன்னு சொன்னேன். எனக்கு வந்து அதை வச்சு ஒரு கண்டென்ட் நம்ம பண்ணலாம்னு சொல்லி நீங்க என்ன ரீச் பண்ண ட்ரை பண்ணீங்க. But unfortunate I mean unfortunate சொல்ல முடியாது. பட் நான் வந்து குலதெய்வம் கோயில் போயிருந்தேன், அதனால என்னால் பண்ண முடியல. ஸோ அந்த ஃபோர் ஒன் அப்படின்ற கெஸ் வந்து சூப்பரா வந்திருக்கு. ஸோ அதை வந்து ஆடியன்ஸ் ஆடியன்ஸ் கிட்ட ரொம்ப சந்தோஷமா பதிவு செய்ய விரும்புறேன். Now answering your question boss, அதாவது த்ரீ ஹண்ட்ரட் பிளஸ் டார்கெட்லாம் நம்ம விளையாடுறோம் அப்படின்னா கூட உங்களுக்கு இப்பவுமே ஃபிஃப்டி ஓவர்ஸ் கிரிக்கெட்ல டூ ஃபார்ட்டி டூ செவன்ட்டில டிஃபெண்ட் பண்ண மேட்சஸ்லாமும் நம்ம பார்த்துருக்கோம்ல. ஸ்ரீலங்கா என்ன ஆச்சு நீங்க மறந்துருக்கோம், ஓகேங்களா? ஸோ வந்து இது வந்து ஒரு லோ ஸ்கோரிங்னால ஜெயிச்சோங்கிற மாதிரி நம்ம சொல்லக்கூடாது. அதே மாதிரி இங்கிலாந்து சூப்பரா ஆரம்பிச்சாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ஆறு ஏழு ஓவர் மிரண்டோம் லிட்டரலா. ஆனாலும் அவங்க வந்து கம்பேக் பண்ண விடாம தடுத்தது வந்து credit to our bowlers and also wonderful run out. See, அந்த ரன் அவுட்ல வந்து உடனே நம்ம வந்து நமக்கு என்னைக்குமே அந்த ஒரு தாராள மனசு உண்டு. இந்தியா என்ன சாதிச்சாலும் உடனே இந்த ஃபாரினர்ஸ்க்கு கொடுத்துருவோம், இதனால தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து ஒரு நம்ம இந்த படத்துல வர சூப்பர் டைலாக், முகவரி படத்துல வர சூப்பர் டைலாக், இந்த ஊரு ஜெயிச்சா லக்குன்னும் தோத்தா மக்குன்னும் அப்படிம்பாங்க. அது மாதிரி we we give it very easily. நம்மளோட சேனல்லே ரெண்டு மூணு தடவை பேசிருக்கோம். பட் அப்படி அப்படி எல்லாம் பண்ணவே கூடாது. See, though that run out call was incorrect from the person on the other side, still ஒரு பவுண்டரி போயிருச்சு. அந்த பாலை மிதி மிஞ்சி போனா என்ன பண்ணுவீங்க? தடுத்து அடிப்பீங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. பட் அதையும் ஒரு ரன் அவுட்டா கன்வெர்ட் பண்ண முடியும், அவ்வளவு ப்ரெசிஷனா ஒரு த்ரோ அடிக்க முடியும்ன்றதை ஸ்ரேயாஸ் ஐயர் ப்ரூவ் பண்ணாரு. Though I'm not big fan of him, அவர் அன்னைக்கு நேத்து விளையாடின அந்த ஒரு கேம் வந்து ஒரு காலத்துல நெக்ஸ்ட் டு Rohit Sharma அவர் தான் கேப்டனா வர போறாருன்னு பேசப்பட்டதுக்கான அந்த அபிலிட்டி இருக்கும்போது தான் பேசினாரு. ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு மேட்ச்லயே அவர் அப்படி வந்துட்டார் நான் சொல்ல, பட் இதெல்லாம் தான் அவருடைய பிளஸஸ். அந்த ஒரு ரன் அவுட் வாஸ் எக்ஸப்ஷனல். அந்த மூமெண்ட் அழகா பயன்படுத்தி அடுத்து இவர் போலிங் போட வராரு, ஹர்ஷித் ராணா போலிங் போட வராரு. அடுத்தடுத்து ரெண்டு wicket and what a catch by Jaiswal. So the next cricket is ready for white ball cricket, not only T twenty and also for fifty ஓவர்ஸ்ன்றதை நல்லா ப்ரூவ் ஆச்சு. ஜெய்ஸ்வாலோட அந்த கேட்ச் வந்து நீங்க கடைசியா வந்து அந்த கேட்சை நம்ம எப்போ பார்த்தோம்னா fifty over World Cup twenty twenty த்ரீல வந்து Rohit சர்மாவோட இதே மாதிரி ஒரு கேட்ச் தான் பிடிச்சாங்க. அந்த மேட்சே மாறி போச்சு. அண்ட் then you saw இதே மாதிரி பல கேட்சஸ் நம்ம பேசலாம். முக்கியமா வந்து நைன்டீன் எயிட்டி த்ரீ வேர்ல்டு கப்ல வந்து கபில் தேவ் பிடிச்ச கேட்ச் கூட கிட்டத்தட்ட லெக் சைட்ல இதே மாதிரி தான். ஸோ அவ்வளவு அழகான ஒரு கேட்ச் Jaiswal பிடிச்சது. கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி யார்ட்ஸ் ஓடி வந்து பாலை விட்டு கண்ணை எடுக்காம அங்கேயே அவங்களுக்கு ஒரு ஃபியர் வந்துச்சு. அண்ட் அதுக்கப்புறம் அந்த தேர்ட் விக்கெட் ஹர்ஷித் ராணா போட்டது வந்து ஹேட்ஸ் ஆஃப் டு. ரொம்ப அழகான ஷார்ட் பால், கரெக்டா ராங் சைட்ல கொண்டு போனாரு, பேட்ஸ்மேன் காலி. பட் இந்த ஷார்ட் பால ராங் சைடு அதே ஸ்ரேயாஸ் ஐயரை கொண்டு போகும்போது அவர் அதெல்லாம் எவ்வளவு அழகா ஃபோர் அண்ட் சிக்ஸா மாத்தினாருன்றது நீங்க பாத்தீங்க. So it was very interesting to watch. Indian team அவங்களோட ஏ கேம் கொடுத்துருக்காங்கிறத விட இது வந்து இந்த வெற்றிக்கு வேற எதுவும் காரணம்.
Jos Buttler கேப்டனோட நாக் அவர் விளையாடி இருக்காரு. அவருக்கு வந்து பெத்தல் நல்லா பெத்தலும் ரொம்ப பொறுமையா நிதானமா விளையாடி அவர் ஒரு அரை சதம் கடந்தாரு.
பார்ட்னர்ஷிப்
Joe Root அவர் மேல நிறைய எதிர்பார்ப்பு இருந்தது. டீமுக்குள்ள திரும்ப வந்தாரு. டி டுவெண்ட்டி விளையாடுறது இல்லை, ஒரு ரெண்டரை மாசம் கழிச்சு வந்தாரு. அவர் வந்தா கொஞ்சம் மிடில் ஆர்டர் ஸ்ட்ராங்கா இருக்கும், இன்னும் கொஞ்சம் பெரிய ஸ்கோர் எடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட இடத்துல இயர்லியரா அவரும் விக்கெட் விட்டாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
உண்மையிலே சூப்பர் போலிங் பை ஜடேஜா. அதாவது அந்த கேண்டிட் ஜடேஜா அப்படின்னு அந்த மாதிரி ரொம்ப அழகான ஒரு டெலிவரி அது. அதை வந்து ஸ்பின் ஆகும், நல்லா டேர்ன் ஆகும் நினைச்சு வந்து டிஃபெண்ட் பண்ண ட்ரை பண்ணாரு. பட் அது ஸ்ட்ரெயிட்டா வந்துச்சு, நல்ல ஹைட் இருந்தது. ஸோ அவர் ஹைட் ஆப்வியஸ்லி இருக்கவே எந்த பேட்ஸ்மேனே வந்து வந்து ஹைட்டுக்கு ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி விளையாட மாட்டாங்க ஸ்பின்னர்ஸ். ஏன் அப்படின்னா especially batsman like Joe Root who doesn't go for runs very hard. அப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதை டிஃபெண்ட் பண்ணணும், நான் தட்டி விடணும்னு நினைப்பாங்க. பட் ரொம்ப ஹைட் எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டாங்க, ஏன்னா மிஸ் ஆனாலுமே obviously not gonna be out. But அந்த ஹைட் வந்து ரொம்ப பர்ஃபெக்டா இருந்துச்சு. It was actually hitting the edge of the stump. So அது வந்து வெரி டிஃபிகல்ட் பால். அது வந்து ஜோ ரூட்டை நான் குறை சொல்ல மாட்டேன். நீங்க பாருங்க, செகண்ட் அண்ட் தேர்ட் மேட்ச் நிறைய ப்ரெடிக்ஷன்ஸ் உண்மையாயிட்டு இருக்கு. செகண்ட் அண்ட் தேர்ட் மேட்ச்ல ஜோ ரூட்டுக்கு ஒரு பெரிய ரோல்.
அது நீங்க வந்து அவ்வளவு ஈஸியா எடை போட்டுறாதீங்க. ஏன்னா பேஸ் பால் பேஸ் பால் வர்றவங்க எல்லாம் வீசுற இடத்துல வந்து Joe Root is only person who watches the balls and play. And especially நேத்து வந்து அவரோட ரோலை நம்ம கேப்டன் Buttler பண்ணார். ரியலா Buttler was not playing his A game yesterday. அங்கதான் நான் வந்து Rohit Sharma, நீங்க மேபி அந்த கொஸ்டின் கேட்டா நான் அங்க வருவேன். Rohit Sharma வை வந்து நான் தான் சொல்வேன். சரி, Rohit Sharma நேற்று அவுட் ஆன ரீசன் என்ன? நான் என்னுடைய பெஸ்ட் கேம் ஆடல, நான் பொறுமையா ஆடினேன், என்னால அப்படிலாம் முடியாது பண்ண சொல்ல முடியாது. Jos Buttler what did do? So தேவைன்னா நீங்க பொறுமையான கேம் ஆடணும். அதை வந்து ஜாஸ் Buttler பண்ணும்போது ஜோ ரூட்டும் அதான் பண்ணிட்டு இருந்தாரு. But that ball was exception. So credit has to be given to Jadeja and also the bowling change தான்.
ஷமி ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஃபிஃப்டி ஓவர் ஃபார்மேட்ல அவரை பாக்குறோம் நம்ம. இன்ஜுரி கன்சர்ன் இருக்கு, பும்ரா இல்லாத ஒரு இடத்துல சீனியரா அவர் தான் இருக்காரு இப்போதைக்கு. அர்ஷ்தீப் விளையாட வைப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட இடத்துல ஹர்ஷித் ராணாவை டெபியூட்டண்டா எடுத்துட்டு வந்தாங்க. ஓவரால் இவங்களோட காம்பினேஷன் எப்படி பாக்குறீங்க?
அதான் நான் ஆக்சுவலா எனக்கு வந்து ஹர்ஷித் ராணா வந்தது வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்டிங் மாதிரி தோணும். ஓகேங்களா? இது வந்து ஒரு ஃபிக்ஸ். அர்ஷதீப் கோல் அவர் தான் வந்து சிடி விளையாடுவாருன்னா நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சிடிக்கு வந்து ஒரு லெஃப்ட் ஆர்ம் பவுலர் இல்லாம போறதுங்கிறது மிகப்பெரிய தப்பு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்டு கப்ல நம்ம லெஃப்ட் ஆர்ம் பவுலர் இல்லாம இருந்தா தான் ஒரு பெரிய லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர் இல்லாம இருந்தா தான் நமக்கு ஒரு பெரிய பிரச்சனை. லெஃப்ட் ஆர்ம் பவுலர் இருந்தாங்க, குல்தீப் இருந்தாரு. But having said that left arm fast பவுலருங்கிறது வேற. அது இல்லாம போனதுதான் பெரிய பிரச்சனையா இருந்துச்சு. அவங்களுக்கு லெஃப்ட் ஆர்ம் பவுலர் தான் பயங்கர ஹெல்ப்ஃபுல்லா இருந்தாங்க. ஆஸ்திரேலியாவா இருக்கட்டும், அதே மாதிரி இப்ப பாகிஸ்தான் மாதிரி டீமுக்குலாம் லிமிடெட் ஓவர்ஸ் கிரிக்கெட்ல சாம்பியன்ஸ் ட்ராஃபில அவங்க ஓரளவுக்கு நல்லா விளையாடுறாங்கன்னா அது காரணமே லெஃப்ட் ஆர்ம் பவுலர்ஸ் தான். So we have to go for left arm bowlers. ஒரு காலத்துல வந்து ஸ்ரீலங்கா கொடி கட்டி பறந்தது லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் ஆல. ஸோ நம்ம வந்து அர்ஷ்தீப் இல்லாம கண்டிப்பா போக மாட்டோம். போனா அது பிளைண்ட், அது வந்து பிளண்டர். ஆனா இதை வந்து நான் ஒரு எக்ஸ்பெரிமெண்டா பாக்குறேன். சி ஆல்ரெடி வந்து பும்ரா இன்ஜுரி கன்சர்ன்ஸா இருக்காரு. இறைவன் அருளால் அவர் வந்து கண்டிப்பா சிடி வரணும். வந்தா அவரும் அர்ஷதீப்பும் காம்பினேஷன் சூப்பரா இருக்கும். இதை நான் வந்து பகிரங்கமா நம்புறேன். அப்படி இல்லை அப்படின்னா ஷமி is there. But யோசிச்சு பாருங்களேன், ஷமி அர்ஷதீப்பும் தான் போறாங்க. டக்குன்னு ஒரு சொல்ல வேணாம் கடவுளே, ஒரு இன்ஜுரி கன்சர்ன், ஹர்திக் பாண்டியாவால ஃபாஸ்ட் போலிங் போட முடியல, பேட்டிங் மட்டும் தான் பண்ண போறான்னு வச்சுக்கோங்க. இல்லைன்னா சடனா சம் சம் அதர் நீடு, ஒரு ஷமியோ இல்லைன்னா ஒரு அர்ஷ்தீப்போ கூட ஒரு மேபி ஒரு இந்த இந்த மேட்ச் அவர் தேவையில்லப்பா, மேபி அகேன்ஸ்ட் பங்களாதேஷ் அவர் தேவையில்லப்பா, அவர் ஒரு ரெஸ்ட் கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த டைத்துல யூனிட் ஃபாஸ்ட் பவுலர் இல்ல. சோ அப்ப நீங்க எக்ஸ்பெரிமெண்டே பண்ணாம டைரக்டா டெபியூல நீங்க சிடில கொண்டு போய் இறக்க முடியாது ஹர்ஷித் ராணா. சோ அதனால ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிருக்காங்க தான் எனக்கு தோணுதே தவிர டெஃபினட்டா அர்ஷதீப்பை உட்கார வைக்கிறதுக்கான முயற்சியா இது இருக்காது. இருந்தால் அது மிகப்பெரிய தவறு. ஏன்னா பாகிஸ்தான்ல நடத்த மாட்டோம், நாங்க துபாயில தான் நடத்துவோம் அவ்வளவு அழகான பாராட்டக்கூடிய ஒரு டிட்டர்மினேஷனோட இந்தியா போகும்போது உங்களுக்கு இந்த கொல்கட்டா இல்ல டெல்லி அப்படி, ஏன்னா வந்து ஹர்ஷித் ராணா டெல்லியும் கூட அது மறந்துடாதீங்க. இந்த டெல்லி அதுக்கப்புறம் வந்து இந்த என்ன சொல்றது அந்த ஒரு பிரான்சைஸ் ப்ரெஷர் இந்த கர்மாந்திரத்தெல்லாம் ஓர வச்சுட்டு கேமுக்கு Gambhir மட்டும் இல்ல, கோலி முதற்கொண்டு Rohit முதற்கொண்டு இந்தியா ஜெயிக்கணுன்ற ஃபோக்கஸ் பண்றதுதான் நம்ம நாட்டுக்கு ரொம்ப நல்லதா இருக்கும். ஸோ அர்ஷதீப் இல்லாம ஹர்ஷித் ராணா விளையாடுனது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட். அந்த எக்ஸ்பெரிமெண்ட்ல அவர் ப்ரூவும் பண்ணியிருக்காரு, தோ he was expensive.
இந்த ஸ்பின்னிங் டிபார்ட்மெண்ட் எடுத்துட்டோம்னா அக்ஷர் பட்டேல், ஜடேஜா அண்ட் குல்தீப். குல்தீப்பையும் ரொம்ப நாள் கழிச்சு நம்ம இன்ஜுரியிலேருந்து பார்க்குறோம். அவர் வந்து ஒரு விக்கெட் தான் எடுத்திருந்தாரு, அதுவும் பவுலர் விக்கெட் தான் எடுத்திருந்தாரு. ஓவராலா சிட்டில அவர் தான் விளையாட வைக்க போறாங்க அப்படிங்கும்போது அவரோட பவுலிங் எப்படி இருந்தது நீங்க பாக்க?
அவர் வந்து ரெண்டு பாயிண்ட் நான் சொல்ல வருவேன். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா அவர் விக்கெட் எடுக்கலங்கிறத ஒரு பெரிய குறையா சொல்லுவேன். அவரும் ஜடேஜாவும் சேர்ந்து அந்த காம்போ தான் இவங்களோட ரன் ரேட்டே டீசிலரேட் பண்ணுச்சு. புரியுதா உங்களுக்கு? ஒரு ரன் ரேட்டை டீசிலரேட் பண்ணும்போது தான் ஒரு பேட்ஸ்மேன் தவறான முடிவு எடுத்து விக்கெட் எடுப்பாரு. ஸோ ஒரு ஃபிஃப்டி ஓவர் பொறுத்த வரைக்கும் ரன் ரேட்டை குறைக்கிறதும் முக்கியம். ஏன்னா though Harshit Rana took three wickets, he was very expensive. மூணு விக்கெட்டுமே வெயிட்டான விக்கெட், அது நான் மறுக்கல. ஆனா he was very expensive. ஓகேங்களா? அது வந்து டக்கட்டா இருக்கட்டும், இவரா இருக்கட்டும், லிவிங்ஸ்டன் நினைக்கிறேன். I think Livingstone also only two
Livingstone, Harry Harry
Brook. மூணு விக்கெட்டுமே நல்ல விக்கெட்னாலும் ஒவ்வொரு தடவை விக்கெட் எடுக்கும்போது அவர் எயிட் பிளஸ் ரன் ரேட்ல தான் இருந்தார். ஸோ அப்படி ஒருத்தர் போடும்போது அதே மாதிரி ஹார்திக் பாண்டியாக்குமே அந்த ப்ராப்ளம் இருக்கு. Though is wicket taker, is expensive. So அந்த மாதிரி நேரத்துல ரன் ரேட்டை குறைக்க உங்களுக்கு ஸ்பின்னருடைய உதவி தேவைப்படும். So absolutely Kuldeep bowled exceptionally well. ஓகேங்களா? ஸோ அவருடைய காம்பினேஷன் குல்தீப் அண்ட் ஜடேஜா ஒரு காம்பினேஷன். அண்ட் நீங்க சொன்னீங்க குல்தீப் தான் இருக்க போறாரு அப்படின்னா, எஸ், ஈவன் நானுமே அதான் ப்ரிஃபர் பண்றேன். குல்தீப் வாஷிங்டன் அக்சர் போகணுன்றதுதான் என்னுடைய சாய்ஸ். ஸோ குல்தீப்பா ஜடேஜாவா அப்படின்ற கொஸ்டினை நான் ரைஸ் பண்ணும்போது குல்தீப் வந்து நான் டெஃபினட்டா இன்ஃபார்ம்ல தான் இருக்கேன் அப்படின்னாரு. எஸ்பெஷலி இதுவும் விட உங்களுக்கு வந்து துபாய் பிட்ச்ல he might be even more useful. But again it's very tough choice to make. ஏன்னா ஜடேஜா வந்து சூப்பரா மூணு விக்கெட் எடுத்தாரு, அதுவும் எல்லா குரூஷியல் மொமெண்ட்ஸ்ல. அண்ட் நான் சொன்ன மாதிரி Joe Root ஓட விக்கெட்டா இருக்கட்டும், இல்ல whatever the wicket has taken, எல்லாமே அவருக்கு கிரெடிட் கொடுக்க வேண்டிய wicket. It was very good ball and ஃபீல்டுலையுமே he was very very active and it's very tough choice to make. So குல்தீப்போட comeback நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல். ஏன்னா ஃபாஸ்ட் பவுலிங் செக்ஷன்ல கொஞ்சம் இன்ஜுரி கன்சர்ன்ஸ் இருக்கிறதுனாலையும் இந்தியன் பேட்டிங் ஆர்டர் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் நல்லா இருந்தாலும் அது ஒரு ஸ்டில் கோலி அண்ட் ரோ Rohit ஒரு கன்சர்னாவே இருக்கிறதுனாலும் அவர் ஃபார்ம் வந்து நமக்கு
நீங்க சொல்லும் போது Rohit கோலி அப்படின்னு சொல்றீங்க நீங்க. கோலி வந்து இன்ஜுரி காரணமா விளையாடல, ஜெய்ஸ்வாலுக்கு அதனால வாய்ப்பு கிடைச்சது ஓடிஐல. ஜெய்ஸ்வாலால பெரிய ரன் எதுவும் கன்வெர்ட் பண்ண முடியல. Rohit அவர் மேல நிறைய எதிர்பார்ப்பு இருந்தது, நிறைய ஃபெயிலியர்ஸ், ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட ஒரு இடத்துல எகைன் அவர் ஃபெயிலியர்.
அவர் வந்து badly he has to train himself on defence shots. அதாவது Rohit Sharma வந்து டிஃபென்ஸ்ல ஒரு ஓவர்ல ரெண்டு ஓவர் மூணு ஓவர் வந்து ரன்னே அடிக்காம எங்க பால் போட்டாலும் டிஃபெண்ட் பண்ற அளவுக்கு. சரி, நீங்க கேட்கலாம் டெஸ்ட் மேட்ச் ஆகிட்டு, அது கிடையாது பாயிண்ட். நேற்று அதுதான் நான் அழகா கம்பேர் பண்ணேன். ஜோஸ் Buttler பாருங்க, ஜோஸ் Buttler நியாயமா பாத்தீங்கன்னா ஐம்பது பால்ல எழுபது ரன் எழுபத்தி ரெண்டு ரன் எடுக்கக்கூடிய ஆளு. பட் நேத்து அவர் விளையாடின ஆக்சுவல் ஆக்சுவல் அந்த ஒரு மொமெண்டம் பாத்தீங்கன்னா அறுபத்தி ஏழு பால் ஐம்பத்தி ரெண்டு ரன், நாலே நாலு. எவ்வளவு அழகா விளையாடினார். In fact they got the start that they wanted. ஒரு பக்கம் ஃபில் Salt டும் பென் டக்கெட்டும் செம்மடி அடிச்சாங்க. அப்ப கூட டக்கு டக்குன்னு விக்கெட் வந்துருச்சு. டவுன் the order வந்தாரு, தன்னோட ஓப்பனிங் பொசிஷன் விட்டு கொடுத்தாரு. அவ்வளோ அழகா டிஃபென்சிவா விளையாடு.
That is what Rohit Sharma should train. நேத்து எல்லாருமே என்ன சொல்றாங்க, Rohit Sharma should play his A game. அவர் எதுக்கு அவரோட கேமை மாத்தினார்? அதே வாய் என்ன சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் வந்து இந்த நியூசிலாந்துக்கு எதிரான எதிரான ஒரு டெஸ்ட் மேட்ச்ல வந்து நம்ம ரொம்ப லோ டார்கெட், அந்த கடைசி டெஸ்ட் மேட்ச் லாஸ்ட் இன்னிங்ஸை சேஸ் பண்ணும்போது அவர் எதுக்கு அடிச்சு ஆடினாரு கேட்பாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், வெங்கட் பிரசாத் அதே கேள்வி கேட்பாங்க, எதுக்கு அடிச்சு ஆடினீங்க நியூசிலாந்துக்கு எதிரான லாஸ்ட் டெஸ்ட் மேட்ச்ல கடைசி இன்னிங்ஸ்ல எதுக்கு அடிச்சு ஆடினீங்க கேள்வி கேட்டனா இல்லையா? அதே கேள்வியை கேட்டுட்டு ஏன் நீங்க இன்னைக்கு ஏ கேம் ஆடலன்னு கேட்க கூடாது. So now coming to the direct answer, நேத்து Rohit Sharma ஆடினது correct. When Jaiswal is playing his first one day and he wants to go for runs, and நமக்கு லோயர் லோயர் டவுன் the ஆர்டர்ல நல்ல பேட்ஸ்மேன்ஸ் இருக்காங்கன்னாலும் பெரிய அளவுக்கு கன்சிஸ்டன்சி ப்ரூவ் பண்ணல. Gill is out of form and Shreyas Iyer எப்ப விளையாடுவார் எப்படி விளையாடுவார்னு தெரியாது. ரஞ்சில நல்லா விளையாடி இருந்தாலும் இன்டர்நேஷனல் ரொம்ப நாள் கழிச்சு திருப்பி வராரு. அண்ட் ஸ்ரீலங்கால we didn't do well in one day one day international. அப்போ Rohit Sharma நிதானமா ஆட நினைத்தது பாராட்டுக்குரிய விஷயம். பட் அந்த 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 shot selection was very bad. பயங்கர டபுள் மைண்டட். உள்ளுக்குள்ள இருக்கிற பீஸ்ட், அதாவது உனக்குள்ள தூங்கிட்டு இருக்கிற அதே மிருகம் எனக்குள்ள முடிச்சிட்டு இருக்கிற சொல்லுவாங்களா, அந்த மாதிரி அடிக்கலான்னு வந்துட்டு லாஸ்ட் மினிட்ல ஷார்ட்டை மாத்தினாரு. It was so நான் என்ன சொல்றேன், அழகா ஒரு போலரும் ஒரு ஒரு கமெண்டேட்டரும் சொல்லியிருந்தாரு, கோலிக்கு ரஞ்சி விளையாட வைக்கிறோமா இல்லையாங்கிறத விட கோலிக்கு ஒரு மிடில் பிச், ஏதாவது ஒரு மிடில் பிச்சை பிசிசிஐ ஹையர் பண்ணி கோலிக்கு அந்த மிடில் பிச்ல ஒரு நல்ல பிராக்டிஸ் கொடுக்கணும் கொஞ்ச நேரத்துக்கு அப்படின்னா. அதையே நான் Rohit சர்மாவுக்கும் சொல்லுவேன். பட் அன்பார்ச்சுனேட்லி Rohit Sharma இப்ப இனிமே அவர் டிராப் ஆஃபே பண்ண முடியாது, அவர் தொடர்ந்து விளையாடி தான் ஆகணும் சிடி முடிகிற வரைக்கும் கேப்டன்றதுனால. அப்ப என்ன பண்ணணும், அவருடைய பிராக்டிஸ் செஷனை ரெண்டா பிரிங்க. ஒன்னு ஹிட்டிங் செஷனா பிரிங்க, இன்னொன்னு ஒன்லி டிஃபென்ஸ் செஷனா பிரிங்க. அந்த ஒன்லி டிஃபென்ஸ் செக்ஷன்ல இவருக்கு நல்ல போலர்ஸ், ஹர்ஷதீப் இந்த பக்கம், ஷமி இந்த பக்கம், இல்ல தேவைப்பட்ட ரஞ்சில இருந்து ஒரு நாலஞ்சு போலர்ஸை கூட்டிட்டு வந்து சூப்பரா அவருக்கு போட விட்டு, அவருடைய டிஃபிகல்ட் பால்ஸ் எல்லாத்துக்கும் போட விட்டு அவர் ஃபுல் டிஃபென்ஸ் ஆட வைங்க. Because he is badly needed. Imagine பண்ணி பாருங்க, இந்த பக்கம் கில்லும் இந்த பக்கம் வந்து Gill அவுட் ஆயிட்டாரு, அப்ப ஸ்ரேயஸ் ஐயர் கோலி அவுட் ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்க. ஸ்ரேயஸ் ஐயர் சூப்பரா ஒரு பக்கம் அடி அடி அடிச்சிட்டு இருக்காரு, அப்புறம் ஹர்திக் பாண்டியா வந்து அடி அடி அடிச்சிட்டு இருக்காருன்னா அட்லீஸ்ட் ஒரு பத்து ஓவருக்கு இந்த பக்கம் Rohit Sharma ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி விளையாடணும். முப்பது ஓவர் மேல Rohit Sharma நின்னுட்டாரு, ரெண்டே விக்கெட் தான் போயிருக்கு, இல்ல மூணு விக்கெட் தான் போயிருக்குன்னா அவரோட ஆட்டம் எப்படி இருக்குன்னு ஊரே பார்த்து அது என்ன ட்ராக்கா இருந்துட்டு போட்டோம். ஏன்னா முப்பது ஓவருக்கு மேல அவருக்கு பிச்சு நல்லா கம்ஃபர்ட் கைவசம் வந்துரும். அடுத்த பத்து பாலே அவுட் ஆனா கூட மனுஷன் சாலிடா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு ரன் அடிச்சுட்டு அவுட் அவுட் குறைஞ்சு நான் சொல்றேன், அடுத்த பத்து பால்லே நான் சொல்றேன். அப்படி ஒரு கேலிபர் உள்ள பிளேயர். அப்ப அவர் டிஃபென்ஸை இம்ப்ரவைஸ் பண்ணியே ஆகணும். ஏன்னா அவர் டிஃபென்ஸ் இம்ப்ரவைஸ் பண்ணி அவர் வந்து ஒரு ஆங்கர் இன்னிங்ஸ் ஆட ஆட முடிஞ்சதுன்னா, முப்பது ஓவருக்கு மேல அவர் நிக்க முடிஞ்சதுன்னா பிப்டி ஓவர்ஸ்ல நம்ம ஸ்கோர் முடிக்கும் போது முந்நூறு தாண்டி இருக்கும். What ever, முப்பது ஓவர்ல நீங்க நூத்தம்பது கூட அடிங்க, இல்ல முப்பது ஓவர்ல நீங்க நாற்பது கூட அடிங்க, முப்பது ஓவருக்கு மேல Rohit Sharma இருந்து ஒரு ரெண்டு விக்கெட் மூணு விக்கெட் விழுந்திருக்குன்னா end of the day end of the innings three hundred தான்.
சரி. இல்ல சார், முப்பது
ஸோ அவர் டிஃபென்ஸ் பிரச்சனை இல்லை.
சார் முப்பது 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 ஓவர் இருக்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்ப வரைக்கும் அவர் பவர் பிளே வரைக்கும் நின்னா போதும் அப்படிங்கிறது தான் ரசிகர்கள் எதிர்பார்ப்பா இருக்கு. ஏன்னா அவுட் ஆஃப் ஃபார்ம்ல இருக்கும்போது நம்ம முப்பது ஓவர் இருக்காரு, அதுக்கப்புறம் அவர் கேம் விளையாடுறாரு அப்படின்னு நூறு நாளைக்கு நம்ம பேச வேண்டிய விஷயங்கள் இருக்கு. பட் இப்போதைக்கு அவர் ஃபார்ம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பத்து இன்னிங்ஸ் பார்த்தோம்னா அதிகபட்சமே எயிட்டீன் தான் அவரோட ஹையஸ்ட் ஸ்கோராகவே இருக்கு. அதுதான் இங்க பெரும் பேசு பொருளாவே இருக்கு.
பத்து இன்னிங்ஸ் அக்ராஸ் ஃபார்மேட் பாக்குறீங்க நீங்க, பத்து இன்னிங்ஸ் ஒன் டே மட்டும் எடுத்து பாருங்க, இருக்கிற பிளேயர்ஸ்லயே அவர் தான் நல்லா விளையாடிருக்காரு. பத்து இன்னிங்ஸ் ஒன் டே மட்டும் எடுத்தீங்கன்னா இருக்கிறது மாதிரிலேயே அவரே அவர் தான் சூப்பரா விளையாடிருக்காரு. அப்ப நீங்க கேட்கலாம், வெங்கட் பிரசாத் நீங்களே தான் சொன்னீங்க சுப்மன் கில்லோட ஒன் டேவோட ஆவரேஜ் ஐம்பத்தி ரெண்டு இருக்கட்டும், அக்ராஸ் ஃபார்மேட் எப்படி அடிக்கிறேன்னு கேக்குறீங்க நீங்க சொல்றீங்க. டீம் பிக்ல Rohit Sharma, Virat Kohli, Gill எல்லாம் இல்லாம இருந்தா நல்லா இருக்கும், ஆனா அதுக்கு வழி இல்லைன்னு நான் சொல்லியிருக்கேன். சோ ஒன்ஸ் பிக் பண்ணிட்டீங்கன்னா அப்ப நீங்க அதுக்குரிய ஃபார்மேட் தான் பார்க்கணும். ஒன்ஸ் பிக் பண்ணியாச்சு, அவர் தான் கேப்டன், நோ டவுட். அப்ப நீங்க ஒன் டேவோட ஆவரேஜஸ் பாருங்க, ஒன் டேவோட ரெக்கார்டு பாருங்க. கடைசி ஃபியூ பதினோரு ஒன் டேஸ் நீங்க எடுத்தீங்கன்னா ஹையஸ்ட் நம்பர் ஆஃப் ரன்ஸ் அவர் தான் அடிச்சிருக்கு. ஓகேங்களா? நிறைய பிப்டி க்ளோஸ் ஃபோர்ஸ், நிறைய பிப்டி பிளஸ் ஃபோர் ஸ்கோர்ஸ் எல்லாம் அவர் தான் அடிச்சிருக்கு. அப்படி இருக்கும்பொழுது அவரு இப்ப நீங்க கேட்ட கேள்விக்கு என்ன வரேன், முப்பது ஓவர் நீங்க சொல்றீங்க, ஆறு ஓவர் நின்னா போதும் சார், ஆறுன்றது முப்பதுக்குள்ள தானே இருக்கு. சோ அதுக்கு தான் நான் வழி சொல்லிட்டு இருக்கேன். நீங்க ஆட வேண்டியது ஒரு ஆங்கரிங் இன்னிங்ஸ் உங்களுக்கு ஃபார்ம் வர வரைக்கும். இன்னொரு அழகான எக்ஸாம்பிள் சொல்றேன், Shubman Gill நான் கலாச்ச பிளேயர், இப்ப கூட அவரை பத்தி நான் கலாச்ச ஷார்ட் வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. ஆனா அவர் நேத்து ஆடின கேம் எனக்கு பிடிச்சிருந்தது. You are out of form and you are chasing a low target and you are ரெண்டு விக்கெட் விழுந்துச்சு பத்தொன்பது ரனுக்கோ என்னவோ, அண்ட் ஆப்போசிட்ல வந்து ஸ்ரேயாஸ் ஐயர் சூப்பரா விளையாடிட்டு இருக்காரு. ஐயோ இவன்ட்ட இவனுக்கு எதனா நான் ப்ரூவ் பண்ணுமே அப்படின்னு பதட்டப்படாம, இல்ல ரொம்ப மொக்கத்தனமா ஒரு போல்டு ஒன்று ஆனாரு இதே Shubman Gill, ஐயோ பால் பாரு அப்படின்னு, அப்படிலாம் இல்லாம ரொம்ப அழகா டிஃபென்ஸ் ஆடினாரு, பேட் பால்ஸ பனிஷ் பண்ணாரு. அந்த பக்கம் ஜோஸ் Buttler ஆடின ஆட்டது இந்த பக்கம் Shubman Gill ஆடினாரு. பொறுமையா இப்படிதான் நீங்க ஃபார்ம் கொண்டு வரணும். When you are out of form and you are having a match in which it is a low low uh, low score chase, laddu ஏய் போடா நல்லா ப்ரூவ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அது. ஏன்னா இதே வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் நைன்டி நீங்க சேஸ் பண்றீங்கன்னா உங்களுக்கு ப்ரெஷர் வந்துடும், ரெண்டு விக்கெட் வந்துச்சு. நீங்க சேஸ் பண்றது two forty nine two forty nine அப்படி இருக்கும்பொழுது obviously you will have a lot of time to come back. அதை அழகா பயன்படுத்தினார் Shubman Gill. இதையே Rohit Sharma பண்ண முயற்சி பண்ணாரு, பட் ஒரு பேட் ஷார்ட் செலெக்ஷன். அதுக்குதான் Rohit Sharma சீக்கிரம் அவுட் ஆயிட்டாருன்னா கவலைப்படாதீங்க. அவர் வந்து கொஞ்சம் டிஃபென்சிவ் ஷாட்ஸுக்கு ஒரு தனி செஷன் எடுத்து அவரு என்னால பொறுமையாவும் ஆட முடியும்னு ப்ரூவ் பண்ணாருன்னா சிடில அவர் சாம்பியன்.
ஸ்ரேயஸ் ஐயரை பொறுத்த வரைக்கும் பல கோப்பைகளை வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல வெற்றி பெற்றிருக்காரு. அதுலேருந்து ஃபார்ம்ல பார்த்துட்டு தான் வந்து இப்ப இந்தியன் டீம்ல எடுத்துட்டு வந்தாங்க. அவரை ஏன் எடுத்துட்டு வந்தாங்க கேள்வி நிறைய இருந்த ஒரு இடத்துல ரன் அவுட்ல பண்ணி காமிச்சாரு. அதுக்கப்புறம் நேற்று பேட்டிங்லயும் பண்ணி காமிச்சாரு. எப்படி பாக்குறீங்க?
சார் ஸ்ரேயஸ் ஐயர் பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே வந்து அவர் இப்பவே நான் சொன்னேன் சூப்பரா ஆடுவார் அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். ஸ்ரேயஸ் ஐயரை நான் வந்து பயங்கரமா கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கேன்.
உங்களுக்கே தெரியும், நான் வாஷிங்டன் சுந்தர் சூப்பரா சப்போர்ட் பண்ணியிருக்கேன், வருண் சக்கரவர்த்தி சப்போர்ட் பண்ணியிருக்கேன், அஸ்வின் சப்போர்ட் பண்ணியிருக்கேன், ஸ்ரேயாஸ் ஐயர் சப்போர்ட் பண்ணியிருக்கேன். ஆனா நேத்து அவர் ஆடின கேம் வந்து ஒரு காலத்துல ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து Rohit Sharma க்கு அப்புறம் இவன் தான்டா கேப்டன்சி அப்படின்னு பேசப்பட்டாரு. ஸ்ரேயாஸ் ஐயரும் பேசப்பட்டார், Gill உம் பேசப்பட்டார், ராகுலும் பேசப்பட்டார். ஸோ அதுல வந்து ராகுலோட அதிகமா ஸ்ரேயாஸ் ஐயர் பேசப்பட்டார். அது ஏங்கிறதுக்கான அந்த ஒரு பேட்டிங் ஷாட் செலெக்ஷனை நேற்று அவர் ப்ரூவ் பண்ணார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த run out, as I already told, run out வந்து பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பவுண்டரி லைனுக்கு பால் போயிடுச்சுன்னா மித மிஞ்சி போனா ஒரு ஃபோரை தடுத்து ஒரு மூணு கூட தடுத்து ரெண்டு ரன் ஆக்கணும்ன்றத என்னோட இன்டென்டாவும் இருக்கும். அதுல ஒரு பேட் கால் அப்படின்னு நீங்க கொஞ்சம் அவங்க கிரெடிட் கொடுத்தா கூட ஸ்ரேயாஸ் ஐயரோட அந்த ஒரு ப்ரிசிஷன் த்ரோ, அந்த ஒரு துரிதம் சூப்பர்பா இருந்துச்சு. துல்லியம், சாரி, அந்த ஒரு துல்லியம் சூப்பரா இருந்துச்சு. It was almost over the head of the stump. நீங்க கீப்பர் கிட்ட அவ்வளவு டிஸ்டன்ஸ்ல இருந்து அவ்வளவு பேஸ்ல அடிக்கிறதே பெரிய விஷயம். But it was almost over the head of the stump. Rahul வந்து சூப்பரா பிக் பண்ணி ரன் அவுட் பண்ணாரு. யாருமே யோசிக்க மாட்டாங்க அந்த இடத்துல ஒரு ரன் அவுட் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு சொல்லி. But he he did that. அதுவும் அந்த பால் எடுக்கும் போதே he was on time, நல்லா யோசிப்பாரு. So it was awesome work on the field. ஆனா அவர் எப்பவுமே on the field is good. ஒரு சில நேரங்கள்ல when he felt very low அவர் சில கேச்சஸ் விட்டுருக்காரு. But usually is very good on the field. Running on the field கூட சூப்பர் தான். சுப்மன் Gill நான் நிறைய இடத்துல running on the field criticise பண்ணிருக்கேன். பட் ஸ்ரேயாஸ் ஐயர்லாம் கிரிட்டிசைஸ் பண்ணவே முடியாது. ஆனா அதை விட நேத்து அவர் வந்து அவருடைய பெரிய விமர்சனம் அவர் மேல வைக்கப்பட்டது, is very good on spin, யாருமே அதை குறை சொல்லல. But what about fast bowling? Short பாலுக்கு என்ன பதில் வச்சிருக்கீங்க அப்படின்ற கேள்விக்கு வெறும் வார்த்தையில மட்டும் பதில் சொன்னார் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல. ஆனா இப்போ அந்த ஷார்ட் பால் அவர் ஹேண்டில் பண்ண விதம் நான் ஆச்சரியப்பட்டு போயிட்டேன். பிஹைண்ட் the ஸ்டம்ப்ஸே அவரோட ஸ்கோரிங் ரொம்ப அதிகம். ஆஃப் சைட்ல அவரோட ஸ்கோரிங் கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு ரன் நான் பார்த்தேன், அவ்வளவு ஆஃப் சைட்ல ஸ்கோரிங். அதை விட ஷார்ட் பால் அவரு ஆர்ச்சர் ரோல் அடிச்சாரு பாருங்க, six.
Correct.
It prove that I am ready for the short ball. அதே மாதிரி ஆஃப் சைட்ல போட்ட இன்னொரு ஷார்ட் பால் அப்படி அப்படி அடிச்சு விட்டு அந்த ஃபைன் லெக் திசையில ஒரு சிக்ஸ் எக்ஸப்ஷனலா இருந்துச்சு. அதே மாதிரி லெக்ல போடப்பட்ட ஒரு ஒரு பால்ல வந்து வெரி க்ளோஸ் டு, அதாவது அது ஃபைன் லெக் கூட இங்க சொல்ல முடியாது, ஸ்டம்ப் கிட்ட அவ்வளவு க்ளோஸ் ஆன ஒரு பவுண்டரி. It was awesome. நீங்க சொல்லலாம் சார் நிறைய ஷார்ட் பால் லெக் சைட்ல போட்டாங்க சார், இங்கிலாந்து சரியா போட்டு. அதே ஷார்ட் பால் ஹர்ஷித் ராணா போட்டப்போ தான் இங்கிலாந்து தன்னோட wicket. So short ball is not bad. Harshit ராணாவோட மூணு விக்கெட்ல ஆல்மோஸ்ட் மூணுமே எனக்கு தெரிஞ்சு ஷார்ட் பால் தான். அதே லென்த் அதே இடத்துக்கு தான் போட்டாங்க ஸ்ரேயஸ் ஐயருக்கு. Converted them into six and four. It was awesome. அவருடைய ஷாட் நீங்க பாத்தீங்க அப்படின்னா அக்ராஸ் the ground இருந்துச்சு. முக்கியமா ஸ்டம்புக்கு பின்னாடி, கிரீஸுக்கு பின்னாடி, ஸ்டம்புக்கு பின்னாடிங்கிறத விட கிரீஸுக்கு பின்னாடி நிறைய ஷாட்ஸ். அந்த ஏரியாவை ஒரு பேட்ஸ்மேன் யூட்டிலைஸ் பண்ண முடிஞ்ச ஈஸ்வர், அந்த பேட்ஸ்மேனை நீங்க எதிர்கொள்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஆப்வியஸ்லி நீங்க பிஹைண்ட் the Greece நீங்க ஃபீல்ட் செட்டப்ஸ் வைக்கும் போது நீங்க ஃப்ரண்ட்ல நிறைய காம்ப்ரமைஸ் பண்ணுவோம். அப்ப ரன் போறதுக்கு இன்னும் வாய்ப்பு இல்லை. புரியுதா உங்களுக்கு? சோ அந்த இடத்துல அடிக்கிறது தான் கஷ்டம். நீங்க அங்கேயே அடிச்சிட்டீங்க அப்படின்னு ஃபீல்டர் அங்க மூவ் பண்ணிட்டாங்கன்னா அப்ப பேட்ஸ்மேன் ஸ்ட்ரெயின் இல்லாம ஸ்கோர் பண்ணலாம். So that is a wonderful spot. And கில்லுக்குமே அந்த கிரெடிட் கொடுக்கணும். ரெண்டு பேருமே அந்த ஸ்லைஸ் அண்ட் கட்ஸ் அவ்வளோ அழகா விளையாடுனாங்க.
It was very, அதாவது நீங்க வந்து ஒரு ஒரு மொமெண்ட்ல நீங்க ஸ்ரேயஸ் ஐயரோட ஒரு ஷாட் பார்க்க முடியும். இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் இருந்தாரு, அதுக்கப்புறம் அந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபைனல் இருந்தாரு, ரெண்டு பேருக்கு நடுவுல ஸ்லைஸ் பண்ணாரு பால. ஆஹ் அந்த அந்த மாதிரி ஷாட்ஸ் தான் it was very interesting to watch. So இப்படி ஒரு கரெக்டான ஒரு இன்டென்டட் கிரிக்கெட் அவர் விளையாடினாரு, ஒரு ப்ராப்பர் கிரிக்கெட்டிங் ஷாட்ஸ் ஆடினாரு, ஃபாஸ்ட் பாலர் எதிர்கொண்டாருன்னா துபாயில பாகிஸ்தானுக்கு எதிராக he might give very good answer. So very happy to see Shreyas Iyer doing such wonderful.
Okay sir, பார்க்கலாம். இதுதான் எல்லாரோட ஆசையுமாவே இருக்கு. அவர் ஃபார்முக்கு வரணும் அப்படிங்கிறது தான் இங்க பெரிய பேஸ் பொருளாவே இருக்கு. ஏன்னா ஆஸ் அ கேப்டனா அவர் கேப்டன்சி நல்லா பண்ணியிருந்தாலும் பேட்டிங்ல இன்னும் கொஞ்சம் அவர் பேட் பண்ணணும் அப்படிங்கிறதான் எல்லாரோட எதிர்பார்ப்புமாவே இருக்கு.
தேவை. ஏன்னா ஓப்பனிங் தான் வந்து ஒரு டீமோட சக்சஸாவே இருந்திருக்கு எல்லா ஃபார்மட்லயும்.
கரெக்ட்.
டி டுவெண்ட்டியாவது அதுல கொஞ்சம் எக்ஸப்ஷன்ல வச்சுக்கோங்க. நம்ம டி டுவெண்ட்டில சொதப்பு சொதப்புன்னு ஓப்பனிங்ல சொதப்பியுமே வேர்ல்ட் கப் ஜெயிச்சோம். ஆனா மத்த ஃபார்மேட்ல முக்கியமா டெஸ்ட் அண்ட் ஒன் டேல உங்களுக்கு ஓப்பனிங்ல எவன் அடிக்கிறானோ அவன் தான் ஜெயிக்கிறான். ஆஸ்திரேலியா ஆறு வேர்ல்ட் கப் ஜெயிச்சதுக்கு காரணம் ஒவ்வொரு தடவையும் ஓப்பனிங் பேர் நல்லா இருந்திருக்கு. அதே மாதிரி அவங்க வந்து டெஸ்ட்ல வந்து நிறைய இடங்கள்ல சாதிச்சது காரணமா அவங்களோட ஓப்பனிங் ரொம்ப நல்லா இருந்திருக்கு. ஸோ ஆப்வியஸ்லி ஓப்பனிங் ரொம்ப முக்கியம். ஸோ Rohit Sharma கேப்டன்சி தாண்டி அவரோட பேட்டிங்கை புல் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம்.
பார்க்கலாம் சார். செகண்ட் ஓடிஐக்காக எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த செகண்ட் ஓடிஐ இந்தியா ஜெயிச்சிருச்சு அப்படின்னா இந்த சீரீஸ் வந்து நம்ம கைக்கு வந்துடும். அதோட இல்லாம Rohit Gambhir ஓட காம்பினேஷன்ல ஃபர்ஸ்ட் ஒரு மேட்சை வந்து வின் பண்ணியிருக்காங்க. இதுவும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.